ஒரு இனம், ஒரு இனமொன்று அழிஞ்சு போகிறத வந்து எவனும் வந்து தெய்வங்கள் சொல்லி இருக்குது.
ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
வேட தெய்வங்கள். அதில் வந்து ரெண்டு வகையான தெய்வம் இருக்குது. இந்திகொல்ல, கினிகந்த, பும்பனை தான் எங்களுக்கு வந்து பிரதானமான ஒரு தெய்வம் என்ற ஒரு இதில் தான் நாங்கள் செய்வோம்.
இது தீவறையின் பலதையும் பத்தையும் தேடிய பயணம். வாருங்கள் காணொளிக்குள். நான் இப்பொழுது எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வாகரை பிரதேசத்தின் மாங்கனி என்ற இடத்தில் தான் நிற்கிறேன். A15 பிரதான வீதியை அண்டியிருக்கின்ற இந்த இடம் மாங்கனி பிள்ளையார் கோயிலிருந்து மேற்கு புறமாக நாங்கள் சில கிலோமீட்டர்கள் நீண்ட பயணத்தை செய்ய வேண்டும். எதற்காக நான் செல்கிறேன், ஏன் செல்கின்றேன் என்ற கேள்வி உங்களுக்குள் எழலாம். ஆம், சொல்கின்றேன். இந்த மாங்கனி பிள்ளையார் ஆலயத்திலிருந்து மேற்கு புறமாக செல்கின்ற இந்த வீதியூடாக செல்கின்ற பொழுது ஏராளமான வயல்வெளிகளும் அடர்ந்த காடுகளும் ஒரு மலிந்து கிடக்கின்ற பிரதேசமாக இது காணப்படுகிறது. நான் இன்று செல்வதற்கான முக்கியமான நோக்கம் ஆதிவாசிகளுடைய வாழ்க்கை முறையை ஆவணப்படுத்த வேண்டும் என்ற நோக்குடன் தான் நான் சென்று கொண்டிருந்தேன். நாம் செல்கின்ற வழியெல்லாம் வயல்களும் ஆடு மாடு மேய்க்கின்ற மக்களும் இவ்வாறு பலதரப்பட்ட வகையில் மிக அழகான ஒரு காட்சியாகவே காணப்பட்டது. இவ்வாறு செல்கின்ற பொழுது முன்னுக்கு வருகின்ற கிராமம் கிருமிச்சை கிராமம். இந்த கிருமிச்சை கிராமத்தை கடந்து நாங்கள் மெல்ல மெல்லமாக செல்கின்ற பொழுது வந்து சேருகிறது இந்த குஞ்சங்கல் குல கிராமம். குஞ்சங்கல் கிராமத்தை பொறுத்தவரையிலே கிழக்கு மாகாணத்தில் பழங்குடி மக்கள் அதிகமாக வாழ்கின்ற கிராமங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. இங்குள்ள மக்களினுடைய வாழ்வாதார செயற்பாடுகள், அவருடைய கலைகலாச்சாரங்கள், பண்பாட்டு பாரம்பரியங்களை பார்க்க வேண்டும் என்ற நோக்குடன் தான் இன்றைய தினம் தீவறை நேரடி ஊடுருவல் ஒன்றை செய்கிறது. வாருங்கள், இந்த காணொலியை முழுமையாக பார்த்து ரசியுங்கள். பாகம் பாகமாக ஒவ்வொரு காணொலிகளாக சுவாரஸ்யம் மிகுந்த வகையில் வெளியிடப்படும் என்பதனை அனைவருக்கும் அறியத் தருகின்றேன். இவ்வாறு மிகுந்த கஷ்டத்துடன் சென்றிருந்த எனக்கு ஆதிவாசி தலைவரை சந்திக்க முடியாத ஒரு கவலை ஏற்பட்டது. காரணம், அவர் கானகத்துக்குள் சென்று விட்டதாக அவரது வீட்டார்கள் என்னிடம் குறிப்பிட்டார்கள். அதன் பின்பு அவர்களால் சொல்லப்பட்ட அந்த இடத்தை நோக்கி நான் நகர்கின்ற பொழுது அங்கே ஆதிவாசி தலைவர்கள் அந்த காட்டை சுற்றி சுற்றி ஏதோ ஒன்றை தேடுவது போன்று அந்த இடத்திலே காணப்பட்டமையை நான் குறிப்பிட வேண்டும். அவர் என்னை பின்வருமாறு அழைத்து கொண்டு அந்த அடர்ந்த வனத்தினூடாக இருக்கின்ற ஒரு மலைக்குன்றை நோக்கி நகரத் தொடங்கினார். அவரது முகத்தில் ஏதோ இனந்தெரியாத பதட்டம் ஒன்று காணப்பட்டது. அதன் பின்பு அந்த அடர்ந்த வனத்திலே காணப்பட்ட சிறு மலைக்குன்றில் இருந்த சில தடயங்களை என்னிடம் காட்டி, இது எல்லாம் எங்களது மூதாதையர்களால் பேணி பாதுகாக்கப்பட்ட கோயில்களும் குகைகளும் ஆகும். ஆனால் இன்று இவை புதையல் தோண்டுகின்ற விஷமிகளால் அவையெல்லாம் நாசம் செய்யப்பட்டு விட்டது. நான் அடிக்கடி இந்த வனத்திற்கு வந்து இந்த மலைக்குன்றை பார்த்து செல்வேன். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கும் நான் இந்த இடத்துக்கு வந்திருந்தேன் என்று ஆதிவாசிகள் தலைவர் குறிப்பிட்டதோடு நான் அவருடன் சில விஷயங்கள் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட கிணங்க என்னை மலைக்குன்றினுடைய உச்சிக்கு வருமாறு அழைத்து கொண்டு அவர் முன்னே நகர நான் மெல்லமாக அச்சத்துடன் பின்னே நகர்ந்து கொண்டிருந்தேன்.
இவ்வளோ தூரம் வந்த நோக்கம் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு அந்த ஆதிவாசி மக்களுடைய வாழ்வியல் சார்ந்த விடயங்களை ஆவணப்படுத்தணும்னு தான் வந்திருந்தது.
ஆம்.
அந்த அடிப்படையில் வந்து உங்களை பற்றிய சிறிய அறிமுகம் ஒன்றை செய்யுங்க. நிறைய பேர் இந்த குஞ்சங்குளம் ஆதிவாசிகள் தலைவரை பற்றி தெரிஞ்சு கொள்ள ஆசைப்படுறாங்க. ஏனென்றால் என்னட்டே நான் ஒரு தீவிர வலையொலி என்ற ஒரு வலையொலி நடத்தி வாரேன்.
ஆ
அப்போ என்னட்டே பல பேர் கோல் பண்ணி அப்போ இது வேறு சம்மந்தமான ஒரு சகோதரங்களை தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ உங்களோட இந்த உங்களோட பின்னணி சம்மந்தம் உங்களை பற்றிய அறிமுகத்தை செய்யுங்க. முதலாவது
ஆமாம். என்னையே சொல்லப்போனால் வந்து என் பேர் வந்து நல்ல தம்பி வேலாயுதம். அம்பல வர்க்க, எங்களோட வர்க்க வந்து அம்பலை, அம்பல வர்க்க நல்ல தம்பி வேலாயுதம்.
அம்பல வரகு வேலாயுதம்.
அந்த இதில் வந்து என்னண்டா என்னையே அறிமுகப்படுத்துகிறதா இருக்குமெண்டா, நான் வந்து இந்த மட்டக்களப்பு மாவட்டத்து வாகர பிரதேசத்தில் வந்து குஞ்சங்குள கல்குளம் என்ற இடத்துல தான் நான் வந்து வசித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என் நோக்கம் வந்து இந்த கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற ஆதிவாசிகள் என்று அழைக்கப்படும் பழங்குடி சமூகத்தை வந்து வெளிக்கிறக்கணும், அவங்களுக்கான அங்கீகரிக்கப்படணும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த செயல்பாடுகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறது.
இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு வந்து 61 வயசு.
61 வயசு. அப்போ நீங்கள் அந்த நேரத்துலேருந்தே இப்போ ஆதிவாசிகளோட தனித்துவம் அடையாளத்தோடு இருந்து வாழ்ந்து வர்றீங்களா?
அந்த டைமில் வந்து இருந்த நாங்கள் ஒரு காலத்தில் எங்களோட ஆச்சியப்பன் எங்களோட மூதாடிகள் இருக்கிற ஒரு கால பகுதியில் வந்து நாங்கள் வந்து எங்களோட பாசைகளை பேசிக்கொண்டு எங்களை வந்து அடையாளப்படுத்தி கொண்டு இருந்த நாங்கள்.
ம் ஆ ம்
ஆனால் அந்த டைமில் வந்து எங்களுக்கு வந்து என்னென்னா அந்த இப்படியான மீடியாக்கள் ஒரு உலக நாட்டுகளுக்கோ இல்லை எங்களோட இலங்கை நாட்டுக்கோ காட்டக்கூடியான ஒரு மனநிலையில் அந்த டைமில் வந்து இருந்த எங்களோட மூதாடிகள் அந்த ஒரு எண்ணம் உண்டு அவங்களுக்கு இல்லாத ஒரு நிலைமை.
ம் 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 ம்
இதை தான் வந்து எங்களோட சமூகத்தை வந்து இன்றைக்கு வந்து நான் எங்களோட சமூகம் வந்து ஒரு பின்னடைவை நோக்கி கொண்டு போகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சிருக்குது வந்து வெவ்வேறு சமூகத்துகளால்.
ம் ம் ம்
என்னென்னா இன்றைக்கு வந்து ஒரு தமிழ் பேசும் ஒரு இனமாகத்தான் வந்து எங்களையும் வந்து சேர்க்கப்பட்டிருக்குது.
ம்.
ஆனால் அதில் தான் வந்து அங்கே வந்து எங்களோட சமூகம் வந்து பின்னடைவை நோக்கி செல்லுது என்றதுக்கு ஒரு காரணம் வந்து இன்றைக்கு வந்து எங்களோட மொழியை விட்டு
நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொன்னால் இப்போ சிங்கள மக்களோட இருக்கிற ஆதி பழங்குடி மக்களை பொறுத்தவரை அவங்க ஒரு வேறு லெவலில் வளர்ந்து இருக்கிறாங்க, வளர்ந்து நிற்கிறாங்க.
அவங்க ஒரு வேறு லெவலில் இன்றைக்கும் வந்து அவங்களோட இதை வந்து அந்த இது பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
ஆனால் தமிழ் பேசுகிற நீங்கள்
அப்போ எங்களோடது வந்து அந்த தமிழ் பேசும் ஒரு சமூகம் என்ற ஒரு அடிப்படையில் இப்போ வந்து கரையோட வேடர்கள் என்றும் எங்களுக்கு சொல்லுவாங்க.
அடிப்படையில் சொல்லுவாங்க. ஓ,
அந்த வகையில் வந்து இன்றைக்கு வந்து எங்களோட அந்த இது வந்து எங்களோட இனமொண்டு மாறுபட்டு போகிறது எனக்கு அது
கவலையாக இருக்குது, கவலையான விடயமா.
பிழையான ஒரு வழிகாட்டலில் போய்த்து கொண்டிருக்கிறாங்கன்ற ஒரு இதை வந்து மையமாக வச்சு நான் இந்த சமூகம் வந்து இன்றைக்கு வந்து ஒரு இனம் ஒன்று அழிஞ்சு போகிறத வந்து எவனும் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
ஆ ஆ ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ம் ம் ம்
அதே மாதிரி சொல்லுவாங்க வந்து ஒரு பறவை இனம் உண்டு, பறவை இனம் உண்டு இன்றைக்கு வந்து நாங்களே வந்து தேடி கண்டு கொள்ள இல்லாத ஒரு நிலையாக இருக்குது.
ம் ம் நிலையாக இருக்குது. ஓ ஓ
அப்போ அதே மாதிரி ஒரு டைமில் வருகும் எப்படின்னா ஒரு சமூகமே வந்து
ம்
அத்துமிச்சு போய்த்து என்ற ஒரு இதொண்டு வருகும்.
அத்துமிச்சு போயிட்டு. ம்
ஆனால் அது அத்து மிக்காமல் அதை வந்து என்றைக்கும் வந்து அதை வந்து வளர்ந்து கொண்டு வரணும்.
ஆ
அது வந்து எங்களோட இலங்கை நாட்டிலேயோ இல்லை உலக நாட்டிலேயோ வந்து அது வந்து அங்கீகரிக்கப்படணும். எங்களோட ஆதிவாசி என்று சொல்லி அழைக்கப்படுற இந்த பழங்குடி மக்கள் ஒரு இதொண்டு பேசப்படணுமென்ற ஒரு நோக்கத்தோட யுத்தம் முடிவடைஞ்ச ஒரு தரவாயிலே நான் வந்து இந்த இலங்கை நாட்டுக்கு வந்து கிழக்கு மாகாணத்திலேயும் எங்களோட ஆதிவாசி சமூகங்கள் வாழுது என்ற ஒரு இதை ஒன்று தெரியப்படுத்தியிருந்தேன்.
ம் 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 ம்
ஏனெண்டா யுத்தம் முடியலை.
ம்
அதே டைமில் வந்து முகாமையில் இருந்து நாங்கள் வந்து குஞ்சங்குளத்துக்கு வந்து ஒரு 8 பேர் ஆட்களோட வந்து வந்தேன்.
ம் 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 அப்போ அதுக்கு முதல்ல எங்கே இருந்த நீங்கள்?
நான் வந்து வந்து மீன் அதுக்கு முன்னே குஞ்சங்குளத்தில் இருந்தேன். நாங்கள் இடம்பெயர்ந்து நாங்கள் வந்து முகாமைக்கு போய்த்தோம், வேறு இடத்துக்கு போய்த்தோம்.
ஆ ஆ வேறு இடத்துக்கு போயிட்டீங்க. ஆ
அப்போ அந்த இதில் வந்து எங்களை வந்து அந்த ஆதிவாசிகள் இல்லை வந்து பழங்குடியினர் என்ற ஒரு இது வந்து எங்களுக்கு மட்டும் தான் இருந்துச்சு.
ம் வெளிப்படுத்தல் எல்லாம் இருந்தது.
ஆனால் வேறு ஆட்களுக்கு பக்கம் வருகும் பொத்தான காட்டு தெய்வன்ற இது என்னக்குள்ள வந்து அது வந்து முக்காட்டு தெய்வம்னு சொல்லி சொல்லுவோம் தமிழில்.
முத்தனக்காட்டு தெய்வம். ஓ
இந்திகொல்ல கினிகந்த பும்பனை கவின்ரீத்தலை கரடி தெய்வம் என்னக்குள்ள வந்து அது வந்து கரடிக்கு நாங்கள் இப்போ வந்து காட்டில் தேனுக்கோ எங்கேயோ போகக்குள்ள அதுகளுக்கு தான்.
அது என்ன கரடி தெய்வம்? பெரிய தெய்வம். ஆ.
மேலும் பல சுவாரஸ்யங்களுடன் பழங்குடி மக்களின் இயற்கை சார்ந்த வழிபாட்டு முறைகள் தொடர்பாக இரண்டாவது காணொளியில் விரிவாக நாம் பார்ப்போம். நீங்கள் வழங்கி வருகின்ற ஒத்துழைப்புக்கு மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இரண்டாவது காணொலியில் சந்திப்போம். வணக்கம் கூறிவிடுகின்றேன். நன்றி, வணக்கம்.